Hello friends, welcome to Yuva shreem's choice. இப்போ நாம் பார்க்க போகிற ரெசிபி மஞ்சள் பூசணியில் சுவையான மைசூர் பாக். இது செய்யறதுக்காக பேனில் நூறு கிராம் அளவுக்கு கடலை மாவு சேர்த்து நல்லா வறுத்தெடுத்துக்கணும். இதோட பச்சை வாசனை போகிற வர நல்லா வறுத்துக்கணும். இது நல்லா வறுத்த பிறகு இது நல்லா மணமாக இருக்கும். அப்போது இதை இறக்கிடலாம். மஞ்சள் பூசணியை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி இதை மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். இதுக்கு அதிகமாக தண்ணி சேர்த்துடக்கூடாது, கொஞ்சமாக சேர்த்து அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக அரைச்சிக்கணும். பேனில் நூறு கிராம் அளவுக்கு சர்க்கரை சேர்த்து அரை கப் தண்ணி சேர்த்துக்கணும். இதை நல்லா கலந்துக்கணும். அரைச்சி எடுத்து வச்சுருந்த மஞ்சள் பூசணியை இதோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். இது நல்லா கொதிக்கணும். கொதித்து ஒரு கம்பி பதம் வரணும். இப்போ இது நல்லா கொதித்து திக்காக இருக்குது. இந்த ஸ்டேஜில் வறுத்து எடுத்து வச்சுருந்த கடலை மாவை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். இதை சேர்த்ததும் கைவிடாமல் நல்லா கலந்துக்கணும். இது நல்லா கலந்த பிறகு இதுக்கு கால் கப் அளவுக்கு நெய் தேவைப்படும். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விட்டுக்கணும். நெய் விட்டதும் இது இழுத்துடும். திரும்பவும் இதில் நெய் விட்டு விட்டு கலந்து எடுத்துக்கணும். மீதமுள்ள நெய்யும் இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். மைசூர் பாக் நல்லா திக்காயிடுச்சு. இப்போது ஒரு ட்ரேயில் பட்டர் பேப்பர் போட்டு அதில் நெய் க்ரீஸ் பண்ணிக்கலாம். இதில் மைசூர் பாக் சேர்த்து நல்லா செட் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா செட் பண்ணியாச்சு. இது பத்து நிமிஷம் கழித்து எடுத்துக்கலாம். சுவையான மஞ்சள் பூசணி மைசூர் பாக் தயாராகிடுச்சு. இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.